ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராம. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆவே செல்வம் அப்படின்னு தமிழில் ஒரு பழமொழி. ஆ அப்படின்னா என்னது? ஆ அப்படின்னா பசுமாடுன்னு அர்த்தம். அதனால தான் ஆவின் பால் அப்படின்னு சொல்கிறோம். பசுமாட்டினுடைய பால் அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. நம்மளுடைய தேசத்தில் பசுமாட்டை தான் செல்வமாக கொண்டாடின்னு இருந்தா, அதை தான் செல்வமாக கருதின்னு இருந்தா. பசுமாடு இருந்தால் அவன் செல்வந்தன் அப்படின்னு ஒரு பிரசித்தி இருந்தது. ஏன் அப்படின்னா, காவோவை சர்வா தேவதாக, பசுமாட்டு சகல தேவதா ஸ்வரூபிணி. பசுமாட்டில் 33 கோடி தேவதைகளும் வாசம் பண்ணுறா, நித்தியவாசம் பண்ணுறா. அப்பேற்பட்டதான பசுமாடு, பசுமாட்டை பாதுகாக்க வேண்டியது தேசத்தில் இருக்கக்கூடியதான ஒவ்வொரு மனுஷனோட கடமை. கோசம்ரக்ஷணம் அப்படிங்கிறது ஒவ்வொருவரும் பண்ணணும். ஒவ்வொரு இல்லத்துலேயும் பசுமாடு இருந்தது, ஒவ்வொருவர் வீட்டிலையும் பசுமாடு இருந்தது நம்ம தேசத்தில். அப்படி ஒவ்வொரு கிரகஸ்தனும் பண்ண வேண்டிய தர்மம் இந்த கோசம்ரக்ஷணம் அப்படிங்கிறது. பசுமாட்டுக்கு புல்லு கொடுக்காம தண்ணி காட்டாமல் சாப்பிட மாட்டான் பெரியோர்கள்லாம். அப்படி பசுமாட்டுக்கு தண்ணி காட்டாமல் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதே ஒரு விரதமாக வச்சுட்டு இருந்தான். அப்படி பசுமாடுனுடைய பெருமை நிறைய சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் கோ பிராமணேபிய சுபமஸ்து நித்தியம். பசுமாடு க்ஷேமமாக இருந்தது அப்படின்னா நாடே செழிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுலாம் சாஸ்திரங்கள் சொல்கிறது. இந்த பசுமாட்டை பூஜை பண்ண வேண்டியதான நாள் மாட்டுப்பொங்கல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மாதம் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி 2025 ஜனவரி 15ஆம் தேதி இந்த மாட்டுப்பொங்கல் வருது. அனைவரும் பசுமாட்டை பூஜை பண்ணணும், கோசம்ரக்ஷணம் பண்ணணும். எங்கெல்லாம் பசுமாடை வச்சுண்டு கோசம்ரக்ஷணம் பண்ணுறாளோ அந்த இடத்துக்கெல்லாம் போய் கோ சேவை பண்ணி அவர்களுக்கு வேண்டியதான உபகாரங்கள்லாம் ஏற்படுத்தி கொடுத்து பசுமாட்டுக்கு புல், தீனி, அது இருக்கிறதுக்கு இட வசதி போன்றதான என்ன உபகாரங்கள்லாம் தேவையோ அதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து அந்த கோசம்ரக்ஷணம் பண்ணுறதுக்கு நாமும் நம்மளால் முடிஞ்ச கைங்கரியத்தை பண்ணணும். பசுமாட்டை பூஜை பண்ணணும். நம்ம சீதாராம குருகுலம், சென்னையில் இருக்கக்கூடியதான சீதாராம குருகுலத்தில், வைதிக ஸ்ரீ சீதாராம குருகுலத்தில் கோசாலை வச்சுண்டு இங்கே மாடு கண்ணுக்குட்டியெல்லாம் வச்சுண்டு இங்கே கோசாலை இதில் கோசம்ரக்ஷணமானது நடந்துட்டுருக்கு. இந்த மாதிரி பல இடங்கள்லையும் கோசம்ரக்ஷணம் நடந்துட்டுருக்கு. இங்கெல்லாம் இந்த மாதிரி கோசம்ரக்ஷணம் நடக்கிறதோ எல்லா இடத்துலையும் எந்த இடத்துல முடியுமோ அந்த இடத்துலலாம் போய் அவசியம் பசுமாட்டை தரிசனம் பண்ணி பூஜை பண்ணி நமஸ்காரம் பண்ணி அந்த கோசம்ரக்ஷணத்துக்கு வேண்டியதான சகல உபகாரங்களையும் பண்ணி சகல தேவதைகளினுடைய அனுகிரகத்தையும் அடையணும் அப்படின்னு இந்த இடத்துல பிரார்த்தனை பண்ணுறோம். ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா.